Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுவாமிநாதன் பாரதி இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
edappadi பழனிசாமி தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுத்திருந்தார். அண்மையில் ஒரு தினத்தந்தி தொலைக்காட்சியில் பேட்டியில் டிடிவி OPS குறித்த கூட்டணி நிலைப்பாடு, OPSஐ சேர்த்துக்குவீங்களா கட்சியில் அப்படின்னா காலம் கடந்து போச்சுன்றாரு. டிடிவியை கூட்டணியில் இணைத்துக் கொள்றதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குதுன்னு கேட்டால் அது காலம் பதில் சொல்லுன்றாரு. இதில் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. இன்னொன்று, புதிய தலைமுறைக்கு பேட்டி. அந்த பேட்டியில் வந்து கூட்டணி ஆட்சி குறித்து அதிமுக ஒரு கருத்து சொல்கிறது, பாஜக ஒரு கருத்து சொல்கிறது. கூட்டணி ஆட்சி என்பதில் என்ன நிலைப்பாடு அப்படின்னா, அவங்கவுங்க கட்சியை வளர்க்குறதுக்கு தலைவர்கள் தங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு பேசுகிறாங்க அப்படின்றார். அது அவரவர்களின் கருத்து அப்படின்றார். இது மக்கள் சம்பந்தப்பட்டது, அவர்கள் தானே வாக்களிக்க போகிறாங்க. இதில் எப்படி அவரவர்கள் கருத்துன்னு எப்படி எடுத்துக்கிட்டு போக முடியுமா? அது சரியான ஒரு பார்வையாக மக்களுக்கு புரியக்கூடிய விஷயத்தில் இருக்குதா?
நிச்சயமா இது வந்து மக்கள் மன்றத்தில் கடுமையான குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலே தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு மாபெரும் இயக்கம் தான். திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக தான். இன்றைக்கும் கிரவுண்டில் நம்ம கீழ் லெவலில் போய் ஊராட்சிகள், கிராம பகுதிகள், பேரூராட்சி பகுதிகளில் நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போய் பார்க்குறப்ப 60 வயதை கடந்தவங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டே சின்னம் வந்து உதயசூரியனும் ரெட்டையிலையும் தான். என்னதான் vijay புதுவரவா வந்துட்டாலும், பாஜக இன்னைக்கு மத்தியில் ஆளும் கட்சியாக இருந்தாலும், காங்கிரஸ் ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு மனதில் இருந்திருந்தாலும் கூட 1967க்கு பின்பு ஓட்டளித்த கல்ச்சரில் இருக்கிறவங்களாம் இன்னைக்கு 60 வயதை கடந்தவர்கள் தான். அவர்கள் மனதில் நிற்கக்கூடிய ரெண்டே சின்னம் வந்து உதயசூரியனும் ரெட்டையிலையும் தான். நான் இதை களத்துக்குள்ள பல கிராமங்களில் நான் உணர்ந்த அனுபவத்தை தான் சொல்றேன். ஸோ அந்த இடத்துல எது பலவீனப்படுத்தும்னா, கூட்டணி ஆட்சி அப்படின்னு பாஜக பேச பேச நம்ம வந்து கணக்கிட நம்ம அணுகி பார்த்தோம்னா, இஸ்லாமியர் வாக்குகள் மட்டும் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி 5.7% இருந்துச்சு. இன்னைக்கு அது 7% வரையும் உயர்ந்திருக்கலாம். இதே நீங்க ஒரு கிறிஸ்தவர்கள் ஓட்டையும் இது கூட கணக்கெடுத்துக்கிட்டீங்கன்னா 13 முதல் 14% சாலிட ஒரு சிறுபான்மையினர் ஓட்டு இருக்கும். இது போக பாஜக வெறுப்பு ஓட்டுன்னு ஒரு பகுதி இருக்கும். அது இந்துக்கள்லேயே இருக்காங்க. இந்துக்கள்லேயே ஒரு நடுநிலைத்தன்மையோட ஒரு மத அரசியலுக்கு எதிரான தன்மை கொண்ட கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதை மத அரசியல் என்று நான் அவர்களை சிறுமைப்படுத்தல, அவங்களுடைய சித்தாந்தம், அவர்களுடைய கொள்கை. ஆனா அதை ஏற்றுக்கொள்ளாத இந்துத்துவ வாட்டு வங்கியும் இருக்கு. அதை ஒரு ரொம்ப குறுகலா ஒரு 6% நீங்க போட்டீங்கன்னா கூட ஒரு 20% மக்கள்கிட்ட தேர்தலுக்கு முன்பே வெறுப்பை சம்பாதிக்கிறாங்க. இதுதான் இந்த இடத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான சிக்கல். இப்ப இந்த கிரவுண்ட்ல ரியாலிட்டி நீங்க பாத்தீங்கன்னா, பாஜக 11% ஓட்டு எடுத்திருக்கு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில். பாஜக வளர்ந்திருக்குன்னா இங்க பாஜகவுக்கான இடம் 11% பேர்ட்ட தான் இருக்குன்னு அர்த்தம். மற்ற எதிர்ப்பு ஓட்டுகளை கூட்டினீங்கன்னா அது எவ்வளவு சதவீதமாக உயர்ந்துருது. ஸோ இந்த இடத்துல கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது பாஜகவுக்கு லாபம். பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா, கூட்டணி ஆட்சின்னு பேசுறப்ப அது edappadi பழனிசாமியுடைய அந்த வாதம் சரியா இருந்தாலும் அதற்கான பதில் அது சரியானதா இருக்காது. ஏன்னா ஒரு பாஜக என்ன நினைக்குதுன்னா, நம்ம ஒரு கூட்டணி ஆட்சின்னு சொல்றப்ப நம்ம கட்சியில சீட் வாங்கிடுவோம்னு பல பேர் போட்டி போடுவாங்க, பல பேர் ஆர்வம் காட்டுவாங்க, பல பேர் அமைச்சராகலாங்கிற கனவோட வருவாங்க, பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் உள்ள வருவாங்கன்னா கணக்கு போடுவாங்க பாஜக. அந்த விதத்துல பாஜகவுக்கு லாபம். edappadi பழனிசாமி அவர்களுக்கு என்ன லாபம்? நமக்கு கடந்த கால அரசியல் வரலாறு திரும்பி பார்த்தோம்னா, ஒரு தேர்தலில் கிட்டத்தட்ட காங்கிரஸ் கட்சிக்கு 63 தொகுதிகளை கொடுத்துச்சு திராவிட முன்னேற்ற கழகம். ரிசல்ட் என்னவாச்சு? அதிமுக ஆட்சி வந்துருச்சு. காங்கிரஸ் மொத்தமே 5 தொகுதிகள் தான் செஞ்சாங்க. அந்த 5ல 3 தொகுதிகள் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு உட்பட்ட தொகுதிகள். ஒரு காங்கிரஸ்குள்ள இருந்தே உள் விமர்சனம் வந்துச்சு. 63 நாயன்மார்களாக களமிறங்கினாங்க, பஞ்சபாண்டவர்கள் 5 பேர் தான் ஜெயிச்சாங்கன்னு வந்துச்சு. ஸோ அந்த நெருக்கடிக்குள்ள தான் இப்போ edappadi பழனிசாமி அவர்களை பாஜக தள்ளுது. அவர் கூட்டணி ஆட்சி என்பது
அந்த கட்டத்தில் கூட்டணி போது கூட காங்கிரஸ் திமுகக்குள்ள ஒரு முரண்பாடு, ஐடி ரைடு, மேலே ரைடு நடத்திக்கிட்டு கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை, இந்த சலசலப்பெல்லாம் இருந்து கூட்டணி முரணுக்குள்ளேயே கூட்டணி அமைத்தது தான் அது ஒரு காரணம் அப்படின்றது.
இங்கேயும் அதே சிக்கல் தானே. தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை தொடர்பான வழக்கல் நிலுவையில் இருக்கு. இவர்களுக்கு ஏற்கனவே அமலாக்கத்துறை தொடங்கி பல சோதனைகள் ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் மேல நடத்தப்பட்டிருந்துச்சு. ஸோ இதுவும் அதே மாதிரியான ஒரு திமுக அன்னைக்கு எப்படி காங்கிரஸை நெருக்கடியான தருணத்தில் ஒரு கூட்டணியை பேசி முடித்து ஒரு பெரும்பான்மை தொகுதிகள் வாங்கினாங்களோ, இப்பொழுது கூட நமக்கு கிடைக்கிற தகவலுடைய அடிப்படையில் பாஜக தங்களுக்கு சாதகமான தொகுதிகள்னு ஒரு 63 தொகுதிகளுடைய பட்டியல் வச்சிருக்காங்க. அது edappadi பழனிசாமி அவருடைய ஆளுமை. அதை 20 தொகுதிகளிலே அவர் சுருக்கலாம், 30 தொகுதிகளுக்கும் போகலாம், 25க்கும் போகலாம். ஆனால் பாஜக களத்தில் ஆய்வு செய்து 63 தொகுதிகளோட பட்டியல் வச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்று பேசுறதுக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேவை edappadi பழனிசாமி அவர்களுக்கு இருக்கு. அப்படி வைக்கலைன்னா மக்கள் மன்றத்தில் நம்ம ஒரு ஓட்டு போடணும், ரெட்டைலைக்கு போடணும்னு சொல்லி போவாங்க. போகிறவர்களே நம்ம இந்த ஓட்டை போடுறோம், நம்ம தொகுதியில் ஜெயிச்ச பாஜக எம்எல்ஏ மினிஸ்டர் ஆயிட்டாருன்னா அது பாஜக ஆட்சியா அதிமுக ஆட்சியா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி எழும். ஸோ edappadi பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு போகிற ஊர்கள் எல்லாம் கூட்டத்தை நம்ம பார்க்குறோம், பெருந்திரளா திரள்றாங்க. அது கூட்டப்படுகிற கூட்டமா கூடுகிற கூட்டமா என்கிறதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சி அதிமுக தான் அப்படிங்கிறத வந்து அவர் நிரூபித்திருக்கிறார். அந்த வகையில கூடுகிற கூட்டத்தின் வழியா இந்த கூட்டமே அவர் திமுகவுக்கு செய்தி சொல்லலை, என்னுடைய ஒரு பார்வையில பாஜகவுக்கு தான் செய்தி சொல்றார். நாங்க எப்படி இருக்கோம் பாருங்க, எவ்வளவு வலிமையா இருக்கோம் பாருங்க அப்படின்னு பாஜகவுக்கோ புதுவரவான vijay போன்றவர்களுக்கோ தான் அவர் செய்தி சொல்றார். ஏன்னா திமுக தலைமைக்கு தெரியும், edappadi பழனிசாமி ஒரு பிரச்சாரம் போனார்னா அதிமுகவில் என்ன வலு இருக்கு. சரி, vijay jayalalitha அவர்கள் கடந்த காலங்கள்ல எல்லாம் நீங்க சாருக்கு நல்ல அனுபவம் இருக்கும், ரொம்ப அமைதியா இருக்கும் அதிமுக முகாம். திடீர்னு பார்த்தா கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய மக்கள் திரள் கூட்டமாங்க, கோவை குலுங்கியதுன்னு அடுத்த நாள் செய்தித்தாள்கள்ல வந்துடும், மதுரையில ஒரு கூட்டம்னு வந்துடும். அந்த மாதிரி ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு அதிமுக ஒரு தொண்டர்கள் உற்சாகம் அடைந்திருக்காங்க இந்த பிரச்சாரத்தின் வழியா. ஆனா அவர் பேசுகிற விஷயங்களை கவனமாக கையாள வேண்டிய தேவை இருக்கு. முரண்பாடுகளுக்குள்ள கூட்டணி அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம பிரயோகப்படுத்தணும் சார். ஒரு சின்ன உதாரணம் சொல்ல ஆசைப்படுறேன். இந்த கூட்டணியில ஒரு மினிமமா என்ன ரெண்டு பேருக்கும் மொத்த கருத்து அப்படிங்கிறதுக்கு ரெண்டு சம்பவங்கள் உதாரணம் சொல்லலாம். ஒன்று, அறநிலையத்துறை நிதி எடுத்து கல்லூரிக்கு கட்டுறேன் அப்படின்னு அவர் பேசுகிற பொழுது ஒரு சர்ச்சையில சிக்குது. அங்க திராவிட கட்சிகள் இப்படி பேசலாமா அப்படிங்கிற ஒரு சர்ச்சையில சிக்குது. நேற்று முன்தினமோ ஒரு விஷயம் பேசுறார். அறநிலையத்துறை, அதாவது கோயில்களுக்கு சொந்தமான இடங்கள்ல நீண்ட காலம் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்க பட்டா கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே நல்ல விஷயம் தான். ஏன்னா அங்க பாவப்பட்ட மக்களும் இருக்காங்க. ஆக்கிரமிப்புங்கிறத விட்டுருவோம். பாவப்பட்ட ஏழை எளிய மக்கள், இல்ல சொந்த வீடு கட்ட முடியாம 250 ரூபா வாடகைக்கு இருக்கிறவங்களாம் எனக்கு தெரியும். எல்லா சமூக மக்களுமே அதுல இருக்காங்க, இந்துக்களா இருக்கிறாங்க. ஆனா உடனே இந்து முன்னணி கண்டிக்குது, அது ஆக்கிரமிப்பு, அது எப்படி நீங்க பட்டா போட்டு கொடுக்கன்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் அவர் பேசுகிற பேசு பொருள்ல ரொம்ப தடுமாற்றம் தெரியுது. சில jayalalitha அவர்கள் ஒரு பயணத்திட்டம் வைத்தாங்கன்னா அவர்கள் பேசுகிற பேச்சுல ஒரு மாற்றி பேசுகிற தன்மை இருக்காது. அதுதான் ஒரு தலைமைத்துவத்துக்கு வந்து ரொம்ப வலு சேர்க்கும். இன்னைக்கு திமுகவுக்கு கிரவுண்ட்ல கடுமையான அதிருப்தி இருக்கு. நம்ம ஒரு ஊடகவியலாளராக நான் களத்துக்குள்ள பார்த்தவரை கடுமையான அதிருப்தி இருக்கு. அதை எப்படி edappadi பழனிசாமி அறுவடை செய்ய போறார்? அப்ப பிளவுபட்டு இருக்கிற இந்த இயக்கத்துல மீண்டும் மீண்டும் ஒரு ஒரு பிளவுகள் பிளவுகள் நடந்துகிட்டே இருந்த ஒரு இயக்கத்துல இப்பொழுதுதான் ஒரு யாத்திரை கிளம்பி இருக்காங்க. ஸோ இப்ப மக்கள் கிட்ட ஒரு அபிமானம் பெற வகையில பேச்சும் அமையணும் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான பார்வையா இதுல நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு புதுக்கோட்டையில் திமுகவின் திருட்டுக்களும் உருட்டுக்களும் அப்படின்னு வச்சு இந்த கேம் ஷோ மாதிரி ஒரு வீல் சுற்றுறது அப்படின்லாம் வச்சுருக்கிறாங்க. அதில் அவங்க தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்ததில் நிறைவேற்றாத விஷயங்கள்லாம் அதில் பட்டியலிட்டு அதை கலந்தாலோசனை செய்வது போன்ற ஒரு நிகழ்ச்சி. அதில் edappadi பழனிசாமி பங்கேற்கிறாரு, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் புதுக்கோட்டை அவர் பங்கேற்கிறார். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் மக்கள்கிட்ட ஒரு பேசு பொருளாக போயிடும், மீடியாவுடைய அட்டென்ஷன் கிடைச்சிரும், இது நமக்கு ஏதாவது வாக்குகளாக மாறும் அப்படின்னு நினச்சி பண்ணுறது தானா, இல்லை ஒரு மீடியா அட்டென்ஷனுக்கான மட்டும்தானா அது?
இல்லை, இது நிச்சயமா மீடியா மூலமா கவனத்துக்குள்ளாக்குற ஒரு முயற்சி தான். நீங்க சொன்னது அந்த விளையாட்டை நானும் பார்த்தேன். அண்மையில கூட யூடியூப் சேனல்ல அது இப்போ நீங்க காட்டுனீங்க அந்த விஷயம். ஒரு லக்கி கேம் அப்படின்னு சொல்லுவோம். சின்ன பிள்ளைங்க பொருட்காட்சியில போட சுத்தி விட சொல்லுவாங்க. பொருட்காட்சியில போய் நம்ம ஒரு 10 ரூபாய் போட்டுட்டு சுத்தி விட்டோம்னா ஏதாவது ஒரு பொருள் டப்பா சோப்புன்னு கிடைக்கும். இதெல்லாம் மக்களை மடைமாற்றக்கூடிய ஒரு செயல் தான். இந்த மாதிரியான இன்னும் சொல்ல போனா ஒரு தேர்தல் வந்துருச்சுன்னா உடனே அதுவரையும் இருக்கக்கூடிய ஒரு சொகுசு கார்ல போயிட்டு இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதி வீட்டுக்கு வெளியில வந்து பாத்திரம் கழுவி கொடுக்கறது, பெண்கள் கூட்டமா இருந்தாங்கன்னா என்னம்மா துணி துவைக்கிறீங்களாமான்னு பேசிக்கிட்டே பக்கத்துல உட்காந்து. இன்னமும் 1967 பாலிடிக்ஸ் இல்லை. இன்னைக்கு வந்து இணைய உலகம் வேற ஒன்றாக மாறிடுச்சு. இப்ப வந்து திமுக தேர்தல் அறிக்கையில நிறைய செய்யாத விஷயங்கள் பட்டியல் போட முடியும். மாதந்தோறும் மின்கட்டண கணக்கீடு நாங்க 2 மாதங்களுக்கு ஒரு முறை தான் இப்ப கணக்கீடு செய்யப்படுது. டேரிஃப் ரேட்டை 3 முறை கூட்டியிருக்காங்க. சொத்து வரி 156% கூடியிருக்கு. இதையெல்லாம் மக்கள் மன்றத்துல ஒரு விளையாட்டு பொருளாக்க கூடாதுல்ல. ஒரு கேமை சுத்தி விட்டு இதை செஞ்சாங்களா இதை செஞ்சாங்களா என்பது ஒரு எதிர்கட்சியினுடைய வேலை இல்லை.
இல்லை, எதிர்கட்சி நீங்கள் ஆளுங்கட்சியாக மாறணும்னா மாதம் மின் கட்டணம் கணக்கீடு செய்தால் இப்போ 1000 ரூபாய்க்கு வர மின் கட்டணம் உங்களுக்கு மாதத்துக்கு எவ்வளோ வரும், அப்போ எவ்வளோ வருஷத்துக்கு குறையும் உங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு கணக்கீடு வச்சு அதிமுக வந்தவுடன் மாதம் அப்படி சொன்னால்
ஆமா ஆமா மாறும்னு சொன்னா தானே அது ஒரு ஓய்வு பெற்ற இபி ஊழியரை கூட்டிட்டு வந்து இப்போ அவங்க கலந்துரையாடல் நடத்துறாங்க. ஒரு ஓய்வு பெற்ற இபி ஊழியரை கூட்டு வந்து எங்க பீரியட்ல எவ்வளவு இருந்துச்சு, 100 யூனிட் ஃப்ரீ மின்சாரம் கொடுத்தது செல்வி jayalalitha அவர்கள் 100 யூனிட் கொடுத்தாங்க. இப்போ அந்த 100 யூனிட்டையும் இவங்களால கண்டினியூ தான் பண்ண முடியுது. நமக்கு அடிஷனலா மந்த்லி கொடுக்கல. அந்த பீரியட்ல நீங்க எவ்வளவு மின் கட்டணம் வசூலிச்சிங்க, இப்போ எவ்வளவு வசூலிச்சிங்க அப்படின்னு ஒரு ஆக்கப்பூர்வமா இருந்தா தானே அது மக்கள் மன்றத்தில் பேச பொருளாகும். ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து அதுல போய் அமர்ந்துகிட்டு ஒரு விளையாட்டை சுற்ற விட்டு ரசிக்கிறதுங்கிறது வந்து அது வந்து மக்கள் மத்தியில் ஓட்டாக மாறுவதற்கான வாய்ப்பா இருக்காது. ஒரு என்டர்டைன்மெண்ட் பீஸா மாற்றிடும். நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய பரப்புரையில வந்து அவர் பேசிய பல விஷயங்கள், ஒரு பக்கம் வந்து பாஜக கூட கூட்டணியில் இருக்காரு, விசிகாவையும் கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் அழைக்கிறார். இது அவரோட அரசியல் புரிதலையே கேள்விக்குள்ளாக்குதுல்ல. கேட்டால் அவர் நாங்க நேரடியாக அழைக்கல, ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்கிறேன்னு அவர் பேசியதாகத்தான் ஊடகங்கள்ல பார்த்தோம், அப்படி அழைக்கல அப்படிங்கிற. அப்ப அந்த முன்னுக்கு பின் முரணான ஒரு தன்மை வந்து மக்கள் மன்றத்துல எடுபடாது. ஏன்னா திட்டமிட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 234 தொகுதிகளுக்கான பரப்புரை, டெய்லி டெய்லி புதிய புதிய தகவல்களை சொல்லணும், டெய்லி புதிய புதிய பிரச்சனைகளை சொல்லணும்.
edappadi யோட ஒரு அரசியல் சாணக்கியத்தனம் அப்படின்னு நம்ம கருத முடியுமா? காரணம் என்னன்னா, விசிகா கம்யூனிஸ்ட் தொடர்ந்து அதிமுகவை ஒரு கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயத்துல பேசிட்டு இருக்காங்க. இது என்னன்னா, பாஜக கூட கூட்டணின்றனால பாஜக அதிமுகவை விழுங்கிடும், அதிமுகவை கரைத்து விடும், இரண்டாவது இடத்திற்கு பாஜக வந்துவிடும் இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது நம்மளை நோக்கியே பேசிட்டு இருக்கிறாங்களே அப்படின்றதுக்காக இப்ப பேசணும்னா அவங்க இல்லைன்னு இதுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு நகர்த்தி வைத்து விட்டார் அப்படின்றதுக்காக பார்க்கக்கூடிய விஷயமா அது.
ஆமா, நிச்சயமா அது ஒரு வகையில பார்த்தா அவருடைய சாதுரியம்னு நம்ம நினைச்சுக்கிட்டாலும் கூட, அப்படியே நம்ம எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு வகையில சாதுரியம் தான். ஒரு பெரிய கட்சி எங்களோட வருங்கிறார். அதிமுக விட பெரிய கட்சி இருக்கா?
பிரம்மாண்ட கட்சி.
பிரம்மாண்ட கட்சி. அதிமுகவை விட பிரம்மாண்ட கட்சி அப்ப இருக்கா? தமிழ்நாட்டில் 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கம்னு முதன் முதல்ல அறிவிக்கப்பட்ட இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதை விட பெரிய கட்சி, பிரம்மாண்ட கட்சி இருக்கா அப்படிங்கக்கூடிய கேள்விகள் வரும். அதான் நான் சொல்றேன், அந்த பேச்சுல அதாவது மக்கள் மன்றத்தை இன்னும் ஈர்ப்பதற்கான, ஆனா முன்னாடி இருந்ததை விட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது எழுச்சி பெற்றிருக்கு, அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதை ஆட்சியில் அமர்த்துவதற்கான எழுச்சியா அப்படிங்கிறதுல தான் சில விஷயங்கள் இருக்கு. ஆட்சியில் கொண்டு போய் அமர்த்தி விடுமா? ஏன்னா இன்னைக்கு எதிர்கட்சிகள் பிளவுபட்டு இருக்காங்க. vijay ஒரு பக்கம் எதிர்கட்சியாக வரிசையில் இருக்காரு. இல்லை இன்னொன்னு சொல்றாங்க, ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் எங்க கூட வரணும். உண்மையிலேயே ஒத்த கருத்துடைய கட்சிகள் தான் சார், அதுல சந்தேகமே கிடையாது. vijay, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சியுடைய seemaan, மூன்று பேருமே ஒத்த கருத்துடைய கட்சிகள் தான், அதில் எனக்கு சந்தேகமே இல்லை. அந்த ஒத்த கருத்து என்னன்னா, திமுகவை அகற்றுறதில்லை, edappadi பழனிசாமி முதல்வர் இருக்கையில் இருக்கணும்னு இருக்கார், நாம் தமிழர் கட்சியுடைய seemaan முதல்வராகணும்னு நினைக்கிறார், நடிகர் vijay முதல்வராகணும்னு நினைக்கிறார். இந்த ஒத்த கருத்து இருக்குல்ல இந்த மூன்று பேருக்குள்ள, அப்புறம் எப்படி ஒரு மூவரும் சேர்ந்த ஒரு பயணம்ங்கிறது சாத்தியப்படும்? இந்த இரண்டு கட்சிகளும் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றதுக்கு இப்ப மக்கள் மன்றத்துல போராட்டங்களின் வழியாக தான் போகணும். கடந்த கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செல்வி vijay jayalalitha அவருடைய காலத்துல பாத்தீங்கன்னா உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் jayatv ல முதல் நியூஸ் ஏதோ ஒரு பேரூராட்சியில ஏதோ ஒரு ஊராட்சியில அதிமுகவோட ஒரு ஆர்ப்பாட்டம் பத்தின செய்தியா தான் இருக்கும். இன்னைக்கு எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் பண்றாங்க? மாவட்ட அளவுல ஒரு அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்துருச்சுன்னா தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்கள் ஆர்ப்பாட்டம். அது அல்ல, அது மட்டுமே இல்லை, எங்க ஊர் பேரூராட்சியில தண்ணி வரல, எங்க ஊர்ல அது இல்லை, டெய்லி ஒரு ஆர்ப்பாட்ட செய்தியை பார்த்து நான் கல்லூரி காலங்கள்ல தொலைக்காட்சியை போட்டாலே அப்படித்தான் ஒரு செய்திகள் வந்துட்டு இருக்கும். அந்த போராட்டங்களின் வழி இப்போ ஒரு ஊர் ஊரா போறாரு, இதை நாங்க செய்வோம் அதை நாங்க செய்வோம்னு பேசுறாங்கல்ல, இது 8 மாதங்கள் இருக்கு இன்னும் தேர்தலுக்கு. இதையெல்லாம் ஏன் செய்யலன்னு போராட்டம்ல பண்ணணும். நீங்க இத்தனை வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, இந்த வாக்குறுதிகள் எல்லாம் செய்யலைங்கிறத நம்ம தேர்தல் நேரத்தில் பேச வேண்டிய விஷயம். தேர்தலுக்குன்னு 8 மாசங்கள் இருக்கு. இவர் பாட்டுக்கு 8 மாதத்துக்கு முன்னாடி அதை செய்யல இதை செய்யலன்னு ஒவ்வொரு தொகுதியிலையும் கண்டென்ட் கொடுத்துட்டு போயிட்டார். இதையெல்லாம் திமுக செய்திருச்சுன்னா மக்கள் மன்றத்தில் தேர்தல் நேரத்தில் பேசுவதற்கான விஷயம் இருக்கணும். அப்ப இதையெல்லாம் செய்யலைன்னு போராட்டங்களின் வடிவமாக தானே தேர்தலுக்கு 8 மாதங்களுக்கு முந்தையதா இருக்கணும். இப்ப இந்த பரப்புரை அதிமுகவுக்குள்ள ஜெல்லாக்குது. எல்லாரும் கேட்கறாங்க பாஜகவும் ஆடி admk ஜெல்ல, அதிமுகவுக்குள் edappadi பழனிசாமியால் ஒரு முதல்வர் ரேஸில் இருக்கிறாருன்னு ஒரு நம்பகத்தன்மையை அந்த கட்சியினர் மத்தியில் இது ஏற்படுத்தி இருக்கு. ஆனா போராட்டங்கள் மட்டும்தான் ஒரு கட்சியை வந்து இன்னும் ஆழமா மக்கள் கிட்ட கொண்டு போகும். அந்த இடத்தை விட்டு விட்டு ஒரு பேசுபொருள் மட்டுமே காரணமா அமைந்து விடாது.
இப்போ udhayanithistalin கடந்த காலங்களில் வந்து neet தேர்வு ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அவர் அதை தூக்கி உயர்த்தி பிடித்து பிரச்சாரம் மேற்கொண்டது. இப்போ இந்த முறை அந்த பாஜக கூட அதிமுக கூட்டணி என்பதில் இப்போ அவர் நேற்று பேசின விஷயம் என்னென்னா, கல்விக்காக ஒரு ரூபாய் கூட மத்திய அரசு வழங்கலை, அவங்க கூட வந்து அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறது அப்படின்றாரு. இந்த விமர்சனங்கள் சாதாரண மக்கள்கிட்ட எப்படி போய் சேரும்? இதுக்கு என்ன தாக்கம் இருக்கும்?
இல்லை, நிச்சயமா இது வந்து சாமானிய மக்கள்கிட்ட பெரிதாக எதிரொலிக்காது சார். என்ன விஷயம்னா, மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் வந்து ஒரு குறிப்பிட்ட இடஒதுக்கீடுக்காக தமிழகத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி நிதி கொடுப்பாங்க. அவங்க கொடுக்கல. இல்லை, அப்போ எவ்வளவோ திட்டங்களுக்கு நிதி செலவு பண்ணக்கூடிய தமிழக அரசு இவங்க கையிலேருந்து கொடுத்துட்டு திரும்பி வாங்கலாம்லங்கிறது பேசு பொருளாக இருக்கு கல்வியாளர்கள் மத்தியில் ரொம்ப குறிப்பாக. அதனால இது வந்து தமிழகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விடும். இதனாலேயே திராவிட முன்னேற்ற
இல்லை, சாதாரண மக்களுக்கு ஒரு படிப்புக்காக செலவு செய்யறது கூட மத்திய அரசாங்கம் ஒரு ரூபாய் கொடுக்கல அப்படின்றது வந்து இந்த புரிதல்லாம் பெரிதாக இல்லாத மக்கள்கிட்ட இது எப்படி போய் சேரும்னு கேட்குறேன்.
ஆமா, நிச்சயமா இல்லை, அது ஒரு தாக்கம் இருக்கும். அந்த தாக்கத்தை மிஞ்சி இப்போ அதோட பேசு பொருள் எப்படி மாறிச்சுன்னா, நிறைய பள்ளிகள்ல அந்த மாணவர் சேர்க்கையை ஃபுல் பண்ணலை, இந்த நிகழாண்டுக்கு வந்து ஃபுல்லே பண்ணலை. அப்ப ஏன்னு கேட்கும்போது மத்திய அரசு நிதி கொடுக்கல அப்படிங்கிறாங்க. அப்ப மக்கள்கிட்ட என்ன பேசு பொருள் இருக்குன்னா, இன்னொரு வகையில ஸ்டேட் கவர்மெண்ட் இவ்வளவு ஸ்கீம்ஸ்க்கு செலவு பண்றாங்களா, அவங்கள்ட்ட சண்டை போட்டுட்டே இருக்கிறதுனால தானே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. இன்னொன்று, இன்னைக்கு அதிமுக பாத்தீங்கன்னா modi யை சந்திக்க நேரம் கேட்கறாங்க. modi யை சந்திக்க நேரம் கேட்டு அந்த கூட்டணி ஆட்சியை பத்தி பேசணும்னு இல்லை, தமிழகத்திற்கு உண்மையிலேயே கிடைக்க வேண்டிய கல்வி நிதியை விடுவீங்க, கீழடியில எங்களுடைய அந்த அறிக்கை வராம இருக்கு, அதனால ஓட்டு கேட்க முடியல, மக்கள் கிட்ட போக முடியல, தமிழர்களுக்கு எதிரான இயக்கம்னு ஒரு பேர் இருக்கு உங்களுக்கு, கீழடியினுடைய அறிக்கையை சமர்ப்பிங்கன்னு edappadi பழனிசாமி அவர்கள் ஒரு இதை கொடுக்கலாம்.
இல்லை, ஒருவேளை இப்போ தூத்துக்குடிக்கு வரக்கூடிய பிரதமரிடம் இப்படி ஏதாவது மனு கொடுக்கறதுக்கு அதிமுக வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இந்த மனு கொடுக்க தான் வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று, amitsha வை பற்றி amitsha எங்களுக்கு நாங்க இங்க ஒன்று பேசி வைக்கிறோம், அவர் ஆட்டத்தை அங்கிருந்து கலைத்து விடுகிறார், அன்னைக்கு annamalai செய்ததை இன்றைக்கு amitsha செய்கிறார் என்பதாக ஒரு மனத்தாங்கல் அவர் தெரிவிக்க முடியும். modi யும் அதை கேட்டுக்கொண்டு எப்படியும் அவருக்கு எந்த வாக்குறுதியும் கொடுக்க மாட்டார். அவர் எப்படி வழக்கம் போல் பிரசா சந்திக்க மாட்டாரோ அதே போன்று இவர்கள் தரப்புக்கு எந்த உத்தரவாதமும் தராமல் தான் அந்த சந்திப்பு முடியும். அதற்கான வாய்ப்பு தான் இருக்கு.
இந்த முறையாவது பிரதமர் இங்கே வரும்போது OPS சந்திக்கிறதுக்கு, டிடிவி சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? அந்த களத்தை அதிமுக இடையூறு செய்யாமல் இருக்குமா, இல்லை அதை தடுக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கா?
இல்லை, நிச்சயமா அதிமுக தடுக்க தான் செய்வாங்க. ஏன்னா அந்த கூட்டணி உருவான விதத்திலேயே edappadi பழனிசாமி அவர்கள் எப்படியும் குறைந்தபட்சம் நம்ம ஒன்று கடிக்கிறதா ஒரு உத்தரவாதம் வாங்கியிருப்பார். எங்க உள்கட்சி விவகாரங்களில் நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார். OPS அப்படின்னா இவங்க உள்கட்சி இல்லை, இன்னைக்கு வெளியேற்றதான் பட்டிருக்காரு, அவரை சந்திக்கணும் நியாயமா பார்த்தா பிரதமர். ஆனால் அவர் இன்னமும் அதிமுக உரிமை மீட்பு குழுவை நடத்துறார். அந்த உரிமை மீட்பு குழுவினுடைய வழியா அவர் வந்து தேர்தல் ஆணையத்திலையும் வழக்கு நிலுவையில் இருக்கு. ஸோ அவர் வெளியில போய் ஒரு தனி கட்சியை தொடங்கி விட்டார்னா edappadi பழனிசாமிக்கு அதுல எந்த சிக்கலும் இல்லை. இப்பொழுது அவர் அதிமுக தான் உரிமை கோர்றதுனால நிச்சயமா edappadi பழனிசாமி அவர்கள் இதுல கேட் போடுவார்.
நன்றி சார். மற்ற நேர்காணல் சந்திப்போம்.
ரொம்ப நன்றி.